தொழில் வகையில டிரான்ஸ்பர்ஸ் தெரியுது. நமக்கு ஏதாச்சும் லக்ஸரியா வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார் சப்போஸ் சில பேருக்கு வந்து காதல் திருமணங்கள் அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த ராசிக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல சுக்கிரன் இருக்காரு, மிதுனத்துல சூரியன் மற்றும் குரு இணைந்து இருக்காங்க, கடகத்துல புதன் இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காரு, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க. இந்த மாதம் பதினாறாம் தேதி சூரியன் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போயிட்டு அங்க குருவுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த ஜூலை மாதத்துல இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஜூலை மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல உங்களோட தொழில் பத்தி பேசணும். தொழில் வீட்டதிபதி பத்தாம் வீட்டதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்காங்க. தொழில் வகையில டிரான்ஸ்பர்ஸ் தெரியுது. முக்கியமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து வேற ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகுறது, இல்ல இந்த சாஃப்ட்வேர் பிரைவேட் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பெங்களூரு, மும்பை இந்த மாதிரியான சிச்சுவேஷன் இந்த மாதிரியான சிட்டிஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகுறதோ, இல்ல அந்த மாதிரி சிட்டிஸ்ல வந்து வேலை கிடைப்பது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தெரியுது. இல்ல சில பேருக்கு வந்து தொழில் வகையில வேற ஒரு நாட்டுக்கு போறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா பத்தாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா தொழில் வீடு, ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பார்ஷியல் ஃபாரின் டிராவல்ஸ், அது வேற ஸ்டேட் ஆயிருந்தாலும் சரி வேற கண்ட்ரி ஆயிருந்தாலும் சரி. சோ இந்த தொழில் வீட்டை பத்தி ஏழாம் வீட்டுக்கு வரும்போது வந்து நமக்கு தொழில் வகையில வேற ஒரு இடத்துக்கு போய் வேற ஒரு இடத்துக்கு போற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ன்றது கிரியேட் பண்ணி விடுவாங்க. இப்போ ஒன்பதாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்காங்கங்க. ஒன்பதாம் வீடுன்னா டிஃப்ரெண்ட் கல்ச்சருக்கு சம்பந்தப்பட்ட வீடு. நாலாம் வீடுன்னா நம்ம யூ நம்மளோட சொந்த நாடு, ஸ்டே, நம்ம எங்க ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம் அந்த ஸ்டே. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து வேற ஸ்டேட்டுக்கோ இல்லாட்டி வந்து வேற கண்ட்ரிக்கோ போய் செட்டில் ஆகுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டுங்க, இது உறுதி. இல்ல சில பேர் என்னன்னா அவங்களோட தொழிலே வந்து டிராவலிங் ரிலேட்டடான தொழில் இருக்கும். For suppose travel vloggers bloggers இல்ல இந்த டாக்குமெண்டரி ஃபிலிம் மேக்கர்ஸ், அவங்களோட தொழிலே பாத்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போய் அங்க கொஞ்ச நாள் தங்கிட்டு அதுங்க கொஞ்ச நாள் பிக்சரைஸ் பண்ணிட்டு திரும்பி வர்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே நாலாம் வீட்டதிபதியான சுக்கிரன் நாலாம் வீட்டுக்கு வராரு. நாலாம் வீட்டுல சுக்க சுக்கிரன் இருந்தாலே பொதுவாவே வந்து நமக்கு கம்ஃபர்ட் சேர்த்து விடுவாரு. இப்போ நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கம்ஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, லக்ஸரிஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த சொத்து, வாகனங்கள் இதெல்லாமே வந்து லக்ஸரிஸ், என்ஜாய்மெண்ட்ஸ் இதெல்லாமே இதெல்லாமே வந்து நாலாம் வீட்டுக்கு கீழே தான் வரும். இப்போ இந்த நாலாம் வீட்டுல சுக்கிரன் வந்தாக்கா நமக்கு ஏதாச்சும் லக்ஸரியா வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு லக்ஸரி பொருள் வந்து நீங்க வாங்கலாம். ஒரு காரோ இல்லாட்டி ஒரு வண்டியோ இல்ல வீட்டுல ஏசியோ இல்ல ஃப்ரிட்ஜோ, வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஹோம் அப்ளையன்சஸ், வீட்டுக்கு ஒரு டெக்கரேஷன், ஒரு அழகு சேர்த்த சேர்க்கக்கூடிய மாதிரியான பொருள் இந்த மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில பொருட்கள்ன்றது வாங்குறதுக்கான வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, ரொம்ப நாளா வந்து வீட்டுக்கு இன்டீரியர் பண்ண வைக்கணும் நினைக்கிறவங்களுக்கு இன்டீரியர் டிசைனிங் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே நாலாம் வீட்டதிபதி சுக்கிரன் நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால, அதுவும் டிஃபரெண்ட் கல்ச்சருக்கு சார்ந்த அதிபதி ஆன சுக்கிரன் ஒன்பதுக்கு நாலுக்கு இப்போ ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல சில பேருக்கு வந்து trip, long distance trip, tours இந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்புண்டு. டூர் கூட ஒரு என்ஜாய்மெண்ட் தானே. ஸோ ஒரு என்ஜாய்மெண்ட் இன்கேஸ் அது ப்ரொஃபஷனல் டூரா இல்லைன்னாலும் ஒரு என்ஜாய்மெண்ட் டூரா அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட அஞ்சாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு இந்த மாதம். சோ அதனால அஞ்சாம் வீட்டதிபதி குழந்தைங்களோட வீட்டதிபதி ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால குழந்தைங்க கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது இருக்கும். ஏன்னா ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நம்ம வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். ஆஹ் உங்களோட ஏழாம் வீட்டதிபதியான சூரியனுமே சரி, இந்த மாதம் உங்களோட ஆறு பதினாறாம் தேதிக்கு அப்புறமா ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போறாரு புதனுடன் இணைந்து. சோ இந்த டைம் பீரியட்ல முக்கியமா பாத்தீங்கன்னா காதலர்கள் காதலிகளுக்கு இடையில வந்து கொஞ்சம் சண்டை வர்றது, ஒரு பார்ஷியல் பிரேக்கப் மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அந்த ரெண்டு ஹவுஸ் அதிபதியும் போய் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ஸ் இஷ்யூஸ் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு கும்பராசிக்காரங்களுக்கு. அப்படியே மோஸ்ட்லி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் ஏழாம் வீட்டு அதிபதியான சூரியன் உங்களோட அஞ்சாம் வீட்டுல இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து காதல் திருமணங்கள் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழாம் வீடு ரிலேஷன்ஷிப்ஸ் ஹவுஸ், மேரேஜ் ஹவுஸ், அஞ்சாம் வீடு லவ் அண்ட் ரொமான்ஸ். சோ ரெண்டுக்கு சம்பந்தம் ஏற்பட்டாக்க வந்து அது காதல் திருமணமா அமையும். நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கருத்து வேறுபாடுன்றது மேரிட்டல் லைஃப்ல வர்றதுக்கான வாய்ப்புண்டு பதினாறாம் தேதிக்கு அப்புறமா. இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டதிபதியான புதன் வந்து இந்த மாதம் முழுக்க ஆறாம் வீட்டுல வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. திருமணமானவங்களுக்கு வந்து இந்த மாமியார் மாமனார் கூட இந்த இன்லாஸ் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா டோட்டல்லி இங்க ரிலேஷன்ஷிப்ஸ் மட்டும்தான் கும்பராசிக்காரங்களுக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான், குழந்தைங்க கூட ஆகலாம், இல்லாட்டி ஒய்ஃப் கூட ஆகலாம், இல்லாட்டி இன்லாஸ் கூட. மோஸ்ட்லி வந்து இந்த ஒய்ஃபு இன்லாஸ் கூட பிரச்சனை வராம பாத்துக்கிறது பெஸ்ட். கொஞ்சம் மன ஒய்ஃபுக்கு மனசு கஷ்டப்படுத்தாம வந்து பேசினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. அப்படியே ஒரு சில கும்பராசி பெண்களுக்கு வந்து இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து கொஞ்சம் தடைன்றது வர்றதுக்கு, மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதனால கொஞ்சம் இந்த யுட்டேரஸ் ஹெல்த், மென்ஸ்ட்ரல் ஹெல்த் வந்து உமன்ஸ் ரொம்ப நல்லா பாத்துக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது கும்பராசிக்காரங்களுக்கான இந்த ஜூலை மாதத்துக்கான பலன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேரிட்டல் லைஃப், லைஃப் பார்ட்னர் கூட, இன்லாஸ் கூட இந்த டைம் பீரியட்ல பிரச்சனை தெரியுது. ஸோ அதனால வந்து டெய்லி ருக்மிணி கல்யாணம் வந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.